ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு தேவையான சில அழகு குறிப்புகள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உருளைக்கிழங்கோட சாரை முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா சூரிய கதிர்களால் ஏற்படும் கருமை நிறமானது மாறும். பூசணிக்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி அதை கண்களை சுற்றி வைப்பதால் கண்ணை சுற்றியுள்ள கருமை நிறம் மாறும். பப்பாளி பழத்தை அரைத்து முகத்தில் தொடர்ந்து தடவி வந்தீங்க அப்படின்னா முகப்பரு கரும்புள்ளிகள்லாம் மறையும். புளித்த மோரை பதினைந்து நிமிடம் தடவி நீங்கள் சுடுநீரில் கழுவி வந்தீங்க அப்படின்னா முகமானது பொலிவு பெறும். உலர்ந்த சருமம் இருக்கிறவங்க கிளிசரின் கூட ரோஸ் வாட்டர் மற்றும் எலுமிச்சை சாறு கலந்து வந்தீங்க அப்படின்னா உலர்ந்த சருமம் மாறும். ஆலிவ் எண்ணெய் கூட சர்க்கரையை கலந்து உள்ளங்கையில் தேய்த்து கழுவ வேண்டும். இவ்வாறு செய்ய உள்ளங்கையில் உள்ள கடினத்தன்மையானது மறைந்து மிருதுவாக இருக்கும். தினமும் ஒரு டம்ளர் கேரட் ஜூஸ் குடிச்சிங்க அப்படின்னா சருமத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. முகசுருக்கம் ஏற்படுவதை தடுக்க முடியும். தலையில் உள்ள பொடுகை நீக்குவதற்கு எலுமிச்சை பெரிதும் உதவியாக இருக்கும். எலுமிச்சை சாறை தலையில் தேய்த்து குளித்து வந்தீங்க அப்படின்னா பொழுகு பொடுகானது எளிதில் போயிடும். நல்லெண்ணெயை காய்ச்சி இறக்கியதும் அதில் சிறிது பச்சை கருவேப்பிலையை போட்டு மூடி விடுங்க. மறுநாள் அந்த எண்ணெயை மிதமான சூடு பண்ணி தலையில் நன்றாக கி தேய்த்து சீயக்காய் போட்டு குளித்து வந்தீங்க அப்படின்னா தலைமுடியானது செழித்து வளரும். தினமும் குளிப்பதற்கு முன்னாடி சிறிது வேப்பம்பூ விழுது, மாம்பழ சதை, நல்லெண்ணெய் கலந்து முகத்தில் பூசுங்க. பருக்கள் இதனால் மறைந்து போகும். நல்லெண்ணெய் தோலின் பளபளப்பை கூட்டி கூடுதல் மிருதுவாக்கும். மாம்பழ சதை கூட அதே அளவு உலர் திராட்சையை சேர்த்து அதை நீங்கள் ஐஸ் ட்ரேயில் இட்டு ஃப்ரீசரில் வைத்திடணும். இது நீங்கள் ஃப்ரீசரில் வைத்து எடுத்ததுக்கு அப்புறமா உங்கள் உலர்ந்த உத உதடுகள் மேலே தடவி வந்தீங்க அப்படின்னா இதனால் உங்கள் இதை ரோஜா பூ இதை போல் மின்னும். நெயில் பாலிஷை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைத்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்கள் காயாமல் இருக்கும். தலையணையை நீங்கள் உயரம் குறைந்த மாதிரி வைத்துக்கொள்ளணும். இதனால் முக அழகானது கூ கூடும். குளியல் பவுடர் தயாரிக்கும் போது சிறிது குப்பை மேனி இலைகளையும் சேர்த்து பயன்படுத்தினா உங்களுக்கு சருமத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தக்காளி பழத்தோட தோலை உரித்துட்டு அது கூட தேனை சேர்த்து அதை குழப்பி உங்கள் முகத்தில் தடவி பத்து நிமிடம் கழித்து வெது வெதுப்பான நீரில் கழுவுனீங்க அப்படின்னா முகம் பளிச்சென இருக்கும். எப்பொழுதும் நேராக நிமிர்ந்து உட்கார பழகுங்க. ராஜ தோரணையில் அமர்வது எதிரே இருப்பவர்கள் புருவங்களையும் உயர்த்துவதுடன் உங்களின் தனு அழகு அவர்களை வியப்படை செய்யும். நெல்லிக்காய் பொடி கலந்த பச்சை பயிறு பொடியை தேய்த்து குளித்தா தோல் பொலிவு பெற்று சுருக்கம் நீங்கி பளபளப்பாக இருக்கும்.